இன்றைய நாளிலும் கூட சிறப்பான பயனுள்ள ஒரு விடயத்தை பேச வேண்டும். அது உங்களுக்கு பயன் தரக்கூடிய பல்வேறுபட்ட விடயங்களை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். நாங்கள் தற்காப்பு கலை தொடர்பாக பல விடயங்களை இதற்கு முன்பாகவும் எங்களுடைய தமிழை வணக்கம் நிகழ்ச்சியினுடைய அதிதிகள் பக்கத்தில் அதிதிகளை அழைத்து வந்து நாங்கள் பேசியிருக்கிறோம். இருந்தாலும் தற்காப்பு கலையிலும் பல்வேறுபட்ட விடயங்கள் இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக விளையாட்டுகளோடு சம்பந்தப்பட்ட பல கலைகளும் இருக்கின்றன. இலங்கைக்கே உரித்தான சில கலைகளும் இருக்கிறது. அதே நேரத்தில் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற கலைகளும் இருக்கிறது. அதை ஒத்தி அது இலங்கையினுடைய வரலாற்றில் எப்படி இடம் பிடித்திருக்கிறது, அதனூடாக இலங்கையில் ஏற்படுத்தப்பட்ட மாற்றங்கள் என்ன, மாணவர்களிடையும் சரி இளைஞர்களிடையும் சரி எப்படிப்பட்ட மாற்றங்களை இந்த தற்காப்பு கலைகள் விளையாட்டுகள் என்பது ஏற்படுத்தி இருக்கிறது என்று இந்த வரலாற்றை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இன்னும் அதிகப்படியாக நாங்கள் தெரிந்து கொள்வதற்கு பல விடயங்கள் இருக்கின்றன. அந்த வகையில் இன்றைய தினத்திலும் கூட மிக முக்கியமான ஒரு தற்காப்பு கலையான இந்த கராத்தே சம்பந்தமாக பல்வேறுபட்ட விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக எங்களுடைய கலையகத்திற்கு வருகை தந்திருக்கிறார் அகில இலங்கை சிலம்பம் சம்மேளனத்தினுடைய தலைவரும் கராத்தே சம்மேளனத்தின் மத்திய மாகாணத்தின் சீஃப் இன்ஸ்ட்ரக்டரான முனியாண்டி திருச்செல்வம் அவர்கள். அவரோடு தான் நாங்கள் பேச போகிறோம். இந்த தற்காப்பு கலையினுடைய மிக முக்கியமான கலையான கராத்தே சம்பந்தமாக என்னென்ன விடயங்கள் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வோம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்ததுக்கு மிக முக்கியமான நன்றி. இன்றைய தினம் தற்காப்பு கலை என்றாலே ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கலை, அதிலும் கராத்தே என்பது மிக மிக முக்கியமான ஒரு இடம். பல விடயங்களை பேச வேண்டும். அதற்கு முன்பாக நீங்கள் சிலம்பம் சம்மேளனத்தினுடைய தலைவராகவும் அதே நேரத்தில் இந்த கராத்தேவினுடைய மிக முக்கியமான ஒரு பதவியிலும் இருக்கிறீர்கள். உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தோடு ஆரம்பிப்போம்.
எனது பெயர் முனியாண்டி திருச்செல்வம். என்னோடய ஊர் வந்து தலவாக்கல். மத்திய மாகாணத்தோட எல்லா இடத்துலையும் என்னோட சிலம்பம் கராட்டி ஸ்கூல்கள் மட்டத்தில் செஞ்சுட்டு போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு வருஷமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதாம் ஆண்டுலேருந்து இந்த மார்ஷல் ஆர்ட்ஸை நான் செஞ்சுட்டு போகிறேன். பொதுவாகவே சொல்கிறேன்னா மலையகத்தில் ம மத்திய மாகாணமே மலையகம் தானே. முன்ன மாதிரியெல்லாம் பசங்க வந்து கராட்டிக்கு வர்றது குறவு.
விருப்பம் காட்டுறதுக்கு ஒரு
குறவு என்னென்னு கேட்டால் இப்போ சொல்லப்போனால் ட்ரக்ஸ் அந்த சில சம்மந்தமாக அதுக்கு ஃபோன் இந்த மாதிரி சில விஷயங்களுக்கு பிள்ளைகள் அடிமையாக இருக்காங்க. அதனால இந்த கராட்டி சிலம்பத்துக்கு வந்து நிறையவே மலையகத்தில் பொறுத்த இடத்துல குறவாக தான் இருக்குது. அதுக்கு பேரண்ட் ஒத்துழைப்பு தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. நம்மகிட்ட பிள்ளைகளை நம்ம தான் வழி நடத்தணும். அப்படியே நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி
கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே இந்த துறையில் இருக்கீங்க. ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சு, இப்போ இந்த துறை எப்படி இருக்கு?
ஆரம்பத்தில் பொதுவாகவே கராட்டி கராட்டினா ரொம்ப மாஸ்டர்மார் கம்மியாக தான் இருந்தாங்க. இப்போ வந்து மாஸ்டர்மார் நிறைய கூடிடுச்சு. அதாவது ஸ்ரீலங்கா ஃபுல்லாகவே ஸ்டைல்ஸ் நிறைய இருக்குது. நிறையனா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாலு ஸ்டைல் கராட்டி வெரைட்டி இருக்குது. சிலம்பம் வந்து சிலம்பமும் நிறைய பேர் செய்கிறாங்க. ஆனால் சிலம்பம் வேர்ல்டு சிலம்பம் ஃபெடரேஷனுக்கு கீழே நம்ம தான் செய்கிறோம். அகில இலங்கை சிலம்பம் சம்மேளனத்தோட தலைவர் நீங்கள் அறிமுகப்படுத்தினீங்க.
நம்மளோட ஜென்ரல் செக்ரட்டரி இருக்கார் தினேஷ் குமார் அவர். நான் அவர் எங்களோட ரெண்டு பேர்த்துக்கு கீழே தான் இந்த சிலம்பம் நடக்கும். நிறைய பேர் அகாடமி அந்த மாதிரி கீழெல்லாம் சிலம்பம் செஞ்சுட்டு போகிறாங்க. இப்போ தான் சிலம்பத்தை வந்து நம்ம ஒரு ஸ்ரீலங்காவில் கேமாக ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி கராட்டியை வந்து இப்போ நம்ம கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷமாக செஞ்சுட்டு போகிறோம். ஸ்டார்டில் மாஸ்டர் மார்க் குறவு. இப்போ நிறைய மாஸ்டர் மாதிரி வேறு வேறு ஸ்டைலுக்கு கொண்டு வந்து அந்த மார்ஷல் ஆர்ட்ஸுங்கிற ஒரு இதையே, அதாவது என்ன சொல்ல போனால் அந்த ஒரு பிஸ்னஸ் மாதிரி.
குறிப்பாக இந்த மார்ஷல் ஆர்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது தான் குறிப்பாக நாங்கள் இந்த மார்ஷல் ஆர்ட்ஸ் எங்கே கேள்விப்பட்டோம்னா ஹாலிவுட் திரைப்படங்களை பார்த்து அதன் மூலமாக ஈர்க்கப்பட்டு இந்த கராத்தே, குங்ஃபு போன்ற பல்வேறுபட்ட விளையாட்டுகள் அல்லது இந்த கலைகளில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு எல்லாருக்குமே வந்துச்சு. கராத்தே அப்படின்னு சொல்லும்போது குங்ஃபுவையும் சேர்த்து நாங்கள் வந்து சொல்லி பழக்கப்பட்ட ஒரு விஷயம் இருக்கும். இரண்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கா, அல்லது மார்ஷல் ஆர்ட்ஸ்குள்ளே இருக்கிற ஒரு வகைகளுக்குள்ளே தான் இந்த கராத்தே, குங்ஃபு இன்னும் பல விதமான போட்டிகள் எல்லாமே வருமா?
மா பொதுவாகவே மார்ஷல் ஆர்ட்ஸ்னாலே தற்பாதுகாப்பு கலைனா எல்லாமே பொதுவான ஒரு விஷயந்தான், பொதுவாக வந்துடும். அந்த ஸ்டைலை வேறு வேறையாக மாற்றிருக்காங்க. குங்ஃபூலேயே ஒரு நிறைய வெரைட்டி இருக்குது. Snake style, monkey style, tiger style அப்படின்னு இருக்குது. இப்போ கராட்டிலே நிறைய இருக்குது. ஷோட்டோகன் கராட்டி, ஒக்கினாவா, அசியாரா, கியோகுஷன் அந்த மாதிரி நிறைய ஸ்டைல்கள் இருக்குது. மார்ஷல் ஆர்ட்ஸ்னாலே இது பொதுவாக எல்லாமே அடங்கிடும். அது இப்போ நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி சொல்லுப்படும், கராட்டி, குங்ஃபு, நான் குங்ஃபு கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஆனால் பொதுவான ஒரு விஷயம்னா மார்ஷல் ஆர்ட்ஸ், தற்பாதுகாப்பு கலைனா அது எல்லாமே உள்ளுக்கு அடங்கிடும்.
சீனா, ஜப்பான் போன்ற நாடுகளில் மிகப்பெரிய ஒரு கலையாக, ஒரு மதிப்புமிக்க கலையாக, சில நேரங்களில் ஒரு போற்றுதலுக்குரிய ஒரு கலையாக இன்று வரை இந்த தற்காப்பு கலை அப்படிங்கிறது வந்து இருக்குது. இலங்கையிலும் நாங்கள் அதிகமாக பயன்படுத்துகிறோம். பல்வேறுபட்ட பாடசாலைகளில் இப்பொழுது இந்த தற்காப்பு கலைங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு கலையாக பாவிக்கப்பட்டு வருது. அப்படி இருக்கும் பொழுது மத்திய மாகாணத்தினுடைய வீழ்ச்சி என்பது ஒட்டுமொத்த இலங்கையினுடைய வீழ்ச்சியாகவே பார்க்கப்படுதா? இதனுடைய தற்போதைய நிலை என்பது எப்படி இருக்கிறது?
அதாவது சொல்லப்போனால் ஸ்ரீலங்கா முழுவதும் கராட்டி ஃபெடரேஷனுங்களை எடுத்துக்கிட்டால் இந்த ஸ்கூல் ஸ்போர்ட்ஸ் கராட்டின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் க்ளவுஸ், ஹெட் கார்டு இதெல்லாம் போட்டு தான் அவங்க விளையாடுவாங்க. மார்ஷல் ஆர்ட்ஸுங்கிறதுல அந்த க்ளவுஸ் நம்ம தரமாட்டோம். க்ளவுஸு, செஸ்ட் பேட், ஹெட் கார்டெலாம் தரமாட்டோம். நம்ம மார்ஷல் ஆர்ட்ஸ்னாலே க பொதுவாக சொல்லுவாங்க, கராட்டினாலே கையும் காலும் மட்டும்தான். அதுதான் அது அது மார்ஷல் ஆர்ட்ஸ்குள்ள ஒரு விஷயம். அப்போ இந்த ஸ்போர்ட்ஸுங்கிற விஷயத்த கொண்டு வந்து அப்போ அந்த ட்ரைனிங் அந்த மாதிரிலாம் அந்த தேவையான விஷயங்கள் பசங்களுக்கு போய் சேரதில்லை. இப்போ நம்ம அந்த நீங்கள் கேட்ட மாதிரி இருபது வருஷத்துக்கு மொதல் எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம அப்படின்னா ஃபைட்லாம் செய்யும்போது பசங்களை விட்டால் சும்மா அடித்து ரத்தமெல்லாம் ஒழுகும். ஸோ இந்த இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு அந்த கிடையாது. அப்படி அப்படி பஞ்ச் பண்ணால் ஒன் பாயிண்ட்ஸ் அந்த மாதிரி போக்குள்ள பசங்களுக்கு தேவையான ஹார்ட் ஒர்க் இல்லை அதில். இப்போ மார்ஷல் ஆர்ட்ஸ்னாலே ஹார்ட் ஒர்க் தான்.
அது குறைவாக தான் இருக்குது. இப்போ இந்த ஸ்டைலாக, அதாவது ஒரு விளம்பரம் மாதிரி கராட்டி ஒரு அப்படி மாதிரி தான் நிறைய ஃபெடரேஷன்கள் போய்கிட்டு
ஏன் இந்த மாற்றம்? அதை நீங்கள் வந்து தடுக்கிறதுக்கான ஏதாவது வழிமுறைகள் செய்யலையா, அல்லது இதுதான் நவீன ட்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முற்போக்கு சிந்தனை வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சா?
நவீன இதுகளுக்கு தான் அதை இப்போ கொண்டு வராங்க. இப்போ மார்ஷல் ஆர்ட்ஸ்ன்னு சொன்னால் குறிப்பிட்ட இப்போ நம்ம சொல்லுவோம், அந்த இப்போ நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க இந்த ஃபுல் கண்ட்ராக்ட் இது இருக்குது. அதாவது யூஎஃப்சி எம்எம்ஏன்னு அந்த மாதிரிலாம் விளையாடுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க ஷோர்ட்ஸோட அந்த மாதிரி ட்ரைனிங் தான் நம்ம பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி ஷொட்டோகான் ஸ்டைல் நாங்கள் செஞ்சது. அந்த மாதிரி இருந்ததை தான் இப்போ மாற்றி அது அது கொஞ்சமாக இருக்குது. அப்போ இது ஸ்கூல் லெவலில் போகும்போது அந்த கராட்டி வந்து அந்த செஸ்ட் பேடு, க்ளவுஸ் அந்த மாதிரிலாம் கொடுத்து தான் விளாட்றாங்க. ஏன்னா இப்போ ஸ்கூல் மட்டத்துக்கு அந்த மாதிரி மார்ஷல் ஆர்ட்ஸ் இதுகளை கொடுக்க மாட்டேங்குது.
காரணம் பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமா, அல்லது இதுதான் கராத்தேக்குரிய நிகழ்கால நிலை, அல்ல இதுதான் இப்போது இருக்கின்ற நாங்கள் வந்து பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு முறை அப்படிங்கிற அடிப்படையில் அது கொண்டு வரப்பட்டதா?
அப்படி இருக்கலாம். ஸ்போர்ட்ஸுங்கிறதுல பாதுகாப்பு ரொம்ப அவசியம். நாங்கள் ட்ரைனிங் பண்ணும்போது அந்த பாதுகாப்பெல்லாம் கிடையாது. அப்படிலாம் இல்லாதனால தான் நாங்கள் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். இப்போ வந்து பசங்களுக்கு அதை தான் விரும்புகிறாங்க. இப்போ ஹார்ட் ட்ரைனிங் நேரத்தில் அதை விரும்ப கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. அதனால தான் நமக்கு சில டைமில் அதனாலேயும் பசங்க குறவாக கூட இருக்கலாம் கிளாஸுக்கு.
சர்வதேச ரீதியான அங்கீகாரம்னு பார்த்தா இலங்கையினுடைய கராத்தே சம்மேளனம் எவ்வகையான சர்வதேச போட்டிகளில் கலந்துகிட்டு இருக்கு, எப்படிப்பட்ட ஒரு அங்கீகாரம் நமக்கு கிடைச்சிருக்கு?
கராட்டியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சர்வதேச மட்டத்தில் நிறைய ஸ்டைல்களில் பசங்களாம் போகிறாங்க. இருந்தாலும் மத்திய மாகாணத்தில் பொறுத்தளவில் சப்போர்ட் இல்லை. நம்மளோட பசங்களை மேலே கொண்டு போகிறதுக்கோ இல்லை சர்வதேச மட்டத்துக்கு கராட்டி மூலமாக கொண்டு போகிறதுக்கோ எந்த சப்போர்ட்டுமே இல்லை. இப்போ நான் ஒரு மாஸ்டராக இருந்துக்கிட்டு நான் ஒரு ட்ரைனிங் பண்ணலாம். ட்ரைனிங் பண்ணும்போது அவனுக்கு தேவையான ஏதோ இப்போ ஃபீஸ் வாங்கி செய்கிறோம், அது ரெண்டாவது விஷயம். அது என்னோட பர்சனல், கொடுத்தா வாங்கிக்குவேன், இருக்கும்போது வாங்கி, அந்த மாதிரி தான் நம்ம இப்போ வளர்ந்து வந்திருக்கோம். ட்ரைனிங் பண்ணி அவர் ஒரு இடத்துக்கு கொண்டு போனால் என்னோட ஹார்ட் ஒர்க் என்னவோ அதை நான் செஞ்சிடுவேன். பசங்களும் ட்ரை பண்ணி முயற்சி பண்ணி வர்ற பசங்களுக்கு அந்த இடத்துக்கு போகும்போது அவனுக்கு தேவையான சம்டைம் யூனிஃபார்ம் இருக்காது, நல்ல ஷூஸ் இருக்காது, அவனுக்கு தேவையான மற்ற மற்ற பொருட்கள்லாம் இருக்கும் கராட்டி சம்மந்தமாக. அப்போ அதெல்லாம் கிடைக்கும், ஒழுங்கான பேக் இருக்காது. இப்போ இதெல்லாம் நாங்கள் கொஞ்சம் அப்படிலாம் சப்போர்ட் பண்ணாலும் அந்த இடத்துக்கு போகும்போது அவனை சர்வதேச மட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய இயலாது. ஏன்னா காசு வசதிகள், இப்போ இன்டர்நேஷ்னல் லெவல் போகும்போது நம்மோட்டு காசை போட்டு தான் நம்ம போக வேண்டியதாக இருக்குது. இப்போ ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரி அந்த மாதிரி சப்போர்ட்டுகள் இதை எழுதி நமக்கு எதுவுமே கிடைச்சதில்லை. நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்கோம். இப்போ போன வருடம் பத்தாம் மாதம் பார்த்தீங்கன்னா சிலம்பத்தில் கேரளாவுக்கு போயிட்டு கிட்டத்தட்ட இருபது மாணவர்களை கூப்பிட்டு போயிட்டு இருபது இருபத்தி நாலு மெடல்ஸ், கோல்டு மெடல்ஸ் ரெண்டுலாம் அடிச்சுட்டு வந்திருக்கோம் சிலம்பத்தில். அது சம்மந்தமாக ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரிக்கு தெரிவிச்சிருந்தாலும் அது நமக்கு எந்த சப்போர்ட்டுமே இல்லை.
அது வந்து சர்வதேச ரீதியாக இடம்பெற்ற ஒரு சிலம்ப போட்டி, பல்வேறுபட்ட நாடுகள் கலந்துக்கிட்டு.
ஆமாம்,
இதே போன்று கராத்தே சர்வதேச ரீதியாக பல்வேறுபட்ட போட்டிகளை ஒவ்வொரு ஃபெடரேஷன்ஸுமே ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அதில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி யாரெல்லாம் போயிருக்கா, குறிப்பாக உங்களுடைய ஃபெடரேஷன்ல இருந்து எப்படிப்பட்ட மாற்றங்களை கொண்டு வந்திருக்கீங்க?
சர்வதேச மட்டத்தில் போனவங்க நம்ம இந்த ஃபெடரேஷனே இப்போ இல்லை.
போனவங்க இருக்கிறாங்க. ரெண்டாயிரம் ஆண்டு, அதுக்கு பிற்பாடு ரெண்டாயிரத்தி மூணு அந்த மாதிரி போனவங்களாம் இருக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த மாதிரி போனவங்க மாஸ்டர் மாஸ்டர் இப்போ நம்ம பெட்ரேஷனோட இல்லை. அதை பொதுவாக சொல்லப்போனால் இலங்கையில் உள்ள பிரதான ஆசிரியர் ஷொட்டோகன் கராட்டியில் பிரதான தயாபெரா மாஸ்டர், என்னோட மாஸ்டர். அவர் இரண்டு மாதத்துக்கு முன்னுக்கு இறந்து போயிட்டார். அவர் அவரோட வழியில தான் நம்ம இது பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்து அவர் கராட்டி ஆயிரத்தி இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு வருடமாக அவர் ட்ரைனிங் பண்ணியிருக்காரு. அப்போ அவர்கிட்ட அவர் என்ன மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுக் கொடுத்தாரோ அதை அப்படியே நான் அந்த பெட்ரேஷனை ஏ மூலமாக என்னத்தை கொடுக்கலுமோ அதை கொடுத்துட்டு போய்க்கிருக்கேன். சர்வதேச மட்டத்தில் போனவங்களும் இருக்கிறாங்க. இப்போ நிறைய வயசு அந்த மாதிரி இப்போ உள்ள மாணவர்களை கொண்டு போகிறதுக்கு இப்போ நான் சொன்ன விஷயம் தான், பொருளாதார ஒரு அடிப்படையான ஒரு விஷயங்கள் இருக்கனால கிட்டத்தட்ட சர்வதேச அளவுக்கு போகக்கூடிய எல்லாம் இருக்குது. பொதுவாக எடுத்துக்கிட்டால் மத்திய மாகாணத்தில் மலையகத்தில் உள்ள பசங்களுக்கு, மற்ற இலங்கை முழுவதும் என்ன இயலாது, இது பண்ண இயலாது, அதுக்கான வசதிகள் குறைவாக இருக்குது.
முன்னரே உங்களிடம் கூறியது போலதான் இந்த சீனா, ஜப்பான் போன்ற நாடுகள் இந்த கலையிலே அதி உச்சமான இடத்தில் இருக்கின்றன. அவர்களுக்கென்று ஒரு தனி ஒரு வரலாறே இருக்கிறது. அந்த வரலாற்றை பார்த்துதான் இந்தியாவில் இந்த கலைகள் மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாகனது. அதற்கு பிறகு இலங்கையிலும் அதே போன்றது ஒரு வளர்ச்சியை நாங்கள் பார்த்தோம். நீங்கள் கூறியது போல இந்த மார்ஷல் ஆர்ட்டினுடைய உங்களுடைய குரு அதே நேரத்தில் இந்த கராட்டேவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய தயாபரன் சார், அவருடைய வாழ்க்கையிலும் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வருடங்கள் இந்த கராத்தேக்காக பல்வேறுபட்ட விடயங்களை அவர் அர்ப்பணித்திருப்பார். ஆனால் ஒரு வளர்ச்சி இருக்க வேண்டும் தானே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலிருந்து அவருடைய கராட்டே வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது இப்பொழுது நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்கிறோம். இப்பொழுது மலையகத்தில் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியாக இருந்தாலும் கூட இலங்கையை ஒப்பிட்டும் பார்க்கும் பொழுது பல்வேறுபட்ட பாடசாலைகளில் இந்த தற்காப்பு கலை, குறிப்பாக இந்த கராத்தேக்கென்று ஒரு பயிற்சியாளரை நியமித்து அவர்களுக்கென்று ஒரு பயிற்சியை கொடுத்து புதிய புதிய வழிமுறைகளை அவர்களை தயார் செய்து சர்வதேச போட்டிகளில் கலந்து கொள்வதற்கும் பல ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான முயற்சியை மலையகத்தில் இருக்கின்ற பாடசாலைகளுக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஏதேனும் முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கு?
ஆம், இப்போ தலவாக்கலை சென்ட் ஃபெட்டிக்ஸ் காலேஜில் என்னோடய கிளாஸஸ் இருக்குது. கராட்டி சிலம்பம் ரெண்டும் தலவாக்கலை தமிழ் மகா வித்தியாலயத்தில் இருக்குது. அது ப்ரைவேட் கிளாஸஸ் இருக்குது. மத்திய மாகாணத்துக்குள்ளே டயகாமம், கோட்டக்கல், ஹட்டன் அந்த மாதிரி ஸ்கூல்களில் வரும்போது இந்த மாதிரி அடிப்படையான விஷயங்கள், அந்த சேஃப்டி அதெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம மார்ஷல் ஆர்ட்ஸுங்கிற நேரத்தில் அந்த சேஃப்டி நம்ம ட்ரைனிங் பண்ணுறது கிடையாது. சர்வதேச மட்டத்துக்கு போகிற அளவுக்கு இப்போ அதுக்கு அட இப்போ மத்திய மா மாகாணங்கள் அந்த மாதிரி விளையாட்டு துறையில் இருந்து தான் போகலும் நேஷனல் லெவலுக்கு,
ஜோனல் லெவல், அதுக்கு பிறகு நேஷனல் லெவல் போயிட்டு அங்கேருந்து நாங்கள் இன்டர்நேஷ்னல் சர்வதேச ரீதியான போட்டிகளில் கலந்து
ம் சர்வதேச மட்டத்துக்கு போக இயலும். இப்போ அதுக்கான வேலை திட்டம் கிட்டத்தட்ட ஒரு இருபது மாணவர்கள் அடுத்து இந்தியாவுக்கு போகிறதுக்கான கராத்தேயில் அதுக்கான ட்ரைனிங் நடந்துக்கிட்டு இருக்கு.
கராத்தே.
அநேகமாக இந்த வருஷம் கடைசி இல்லாட்டி ஜனவரி மாதிரிக்குள்ளே அந்த இன்டர்நேஷ்னல் டூர் ஒன்று இருக்குது.
இந்த மாணவர்களினுடைய நிகழ்கால போக்கு தொடர்பாக ஒரு கவலையை தெரிவித்திருந்தார்கள். அதிகப்படியான போதை பாவனைக்கு ஈர்க்கப்படுவது, அதே நேரத்தில் கையிலே இப்பொழுது இந்த சமூக வலைத்தளத்தினுடைய ஈடுபாடு அதிகமாக காணப்படுவது. பல மாணவர்கள், நாங்கள் இதற்கு முன்பாகவும் எங்களுடைய தமிழை வணக்கம் நிகழ்ச்சியினுடைய அதிதிகள் பக்கத்தில் பல அதிதிகளை பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக, சமூக சீர்திருத்தங்கள் தொடர்பாக நாங்கள் அழைத்து பேசும் பொழுதும் இந்த மத்திய மாகாணம் தொடர்பாக, மலையக பிராந்தியம் தொடர்பாக அவர்கள் தெரிவித்த ஒரு பிரதானமான ஒரு விடயம்தான் நிகழ்காலத்தில் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி தன்னுடைய வாழ்க்கையை அவர்கள் பறிகொடுத்து கொண்டிருக்கின்ற விதம். அதே நேரத்தில் சமூக வலைத்தளங்களினுடைய பயன்பாடு, குறிப்பாக இந்த Facebook, Instagram, அதே நேரத்தில் இந்த டிக்டாக் செயலிகளை அவர்கள் அதிகமாக பயன்படுத்தி தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் வேறு திசையில் கொண்டு செல்கின்ற ஒரு விடயம். இந்த அடிமை, இவ்வாறான விடயங்களை தாண்டி மாணவர்களை மீண்டும் நாங்கள் இவ்வாறான ஒரு வட்டத்திற்குள்ளே கொண்டு வர வேண்டும். அவர்களையும் விளையாட்டில் அதிகப்படியான ஒரு ஈடுபாட்டுக்குள்ளே நாங்கள் கொண்டு வர வேண்டும். அதற்கான முயற்சிகளை அங்கிருக்கின்ற நீங்கள் தான் பிரதானமாக மேற்கொள்ள வேண்டும். பிரத்யேகமாக ஏதேனும் ஒரு செயல் அமர்வுகளை நடத்தி இந்த கராத்தே சம்மேளனத்திற்கு அவர்களுடைய பெற்றோர்களுக்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி மீண்டும் அவர்களை இவ்வகையான இந்த தற்காப்பு கலைக்குள்ளோ அல்லது இது சார்ந்த விளையாட்டுக்குள்ளோ அல்லது உபக்குழுக்களுக்குள்ளோ கொண்டு வர ஏதேனும் ஒரு நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொண்டிருக்கின்றீர்களா?
ஸ்கூல்களில் செய்யும்போது நம்ம சாதாரணமாக பேரண்ட்ஸ் மீட்டிங்லாம் வைப்போம். ஒவ்வொரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா பேரண்ட்ஸ் மீட்டிங் வைக்கும்போது இந்த சில அட்வைஸ் பண்ணுவோம். உங்களோட பேரண்ட்ஸ்க்கு சொல்கிறது, பசங்க ஃபோனை கொடுக்காதீங்க, ஃபோனை கொடுத்தா இந்த மாதிரி வேலைகள் டைம் வேஸ்ட் ஆயிரும், படிக்கிற டைமுக்கு முடிஞ்சோடனே வந்த கைக்கு ஃபோன், டிக்டாக், ஃபேஸ்புக் அந்த மாதிரி. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த டைமுக்குள்ளே ப்ராக்டிஸ் பண்ணி ஏதாவது ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ், சிலம்பமாக இருக்கலாம், கராட்டியாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஸ்போர்ட்ஸாக அதை ட்ரைனிங் ஆகுவானா இருப்பானா இருந்தால் ஹெல்த்தியாக இருப்பான், ஃபிட்னஸாக இருப்பான், நோய் தொற்றுகள் குறையும், நல்ல ஃபிட்னஸாக வாழலாம்.
ம் உடல் ஆரோக்கியம் உண்மையான விஷயம்,
அதுக்கு மார்ஷல் ஆர்ட்ஸ் தான் கா இது மட்டும் இல்லை, வேறு வேறு ஸ்போர்ட்ஸ் எதாக இருந்தாலும் செய்யலாம், பிரச்சனை கிடையாது. அது ஒவ்வொரு முறையும் நம்ம என்ன பெற்றோருக்கு அட்வைஸ் என்னென்னு கேட்டால், பசங்களுக்கு ஸ்கூல் போயிட்டு முடிஞ்சோடனே மார்னிங் எந்திரிச்சு ஒரு ஒன் ஹவர் ட்ரைனிங் பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கு அனுப்புவோம். அப்போ அந்த டே வந்து அவன் ஃபிட்னஸாக இருப்பான்.
ஒரு ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
இதை இதை வந்து நான் வளமையாக பசங்களுக்கு அட்வைஸாக பண்ணுறது. ஆனால் அதை பண்ணுறாங்களா இல்லையாங்கிறது வீட்டில் உள்ள பேரண்ட்ஸை தான் பார்க்கணும். அவங்களோட ஒத்துழைப்பு இருந்தால் மட்டும்தான் இதை நாங்கள் சேர்ந்து கொண்டு போகலாம். தனியாக இப்போ கிளாஸுக்கு வந்தால் நாங்கள் ரெண்டரை ஹவர் தான் பசங்களோட இருப்போம், கூடுதலாக பேரண்ட்ஸோட தான் இருப்பாங்க. அப்போ அவங்க தான் சொல்லணும், நீ இதுக்கு போ, ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்க. படிப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ தற்பாதுகாப்பு கலையும் இப்போ காலங்களில் கட்டாயமாக முக்கியம்.
நிச்சயமாக நிச்சயமாக
மற்றபடி ஒரு ஸ்போர்ட்ஸுங்கிறது ஒரு ஒரு மனிதனுக்கு ஸ்போர்ட்ஸுங்கிறது ரொம்பவே முக்கியம். ஒரு ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு, நோய் நொடி இல்லாமல் நல்லா ஃபிட்னஸாக இருக்குது, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
அதில் தான் என்னுடைய பிரதானமான விஷயம். இந்த கராத்தே போன்ற தற்காப்பு கலைகள் விளையாட்டுக்குள்ளே உள்வாங்கப்பட்டதோடு இது ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாகத்தானே பார்க்கப்பட்டது. அதற்கு பிறகு ஏன் அதிலே ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டது? உங்களை பொறுத்தவரையில் நீங்கள் இத்தனை வருடம் இந்த கராத்தே பிரிவிலே இருந்து கொண்டிருக்கிறீர்கள், முக்கியமான பதவியில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள், பல வீரர்களை பார்த்திருப்பீர்கள், பல நிகழ்வுகளிலும் கூட பங்கேற்றிருப்பீர்கள். உங்களுடைய பார்வையில் இந்த கராத்தே என்கின்ற இந்த தற்காப்பு கலை விளையாட்டோடு ஒன்றிணைந்ததை வரவேற்கிறீர்களா, அல்லது அது ஒரு தற்காப்பு கலையாகவே இருந்து எமக்கென்று இருக்கின்ற ஒரு கலாச்சாரத்தினுடைய ஒரு மிக்க முக்கியமான ஒரு பகுதியாகவே இருந்திருக்கலாம் என்கின்ற ஒரு எண்ணம் உங்களிடம் இருக்கிறதா?
ஸ்போர்ட்ஸ் கொண்டு வந்து தவறுன்னு கிடையாது, அதை வந்து சரியான முறையில் பயன்படுத்தணுங்கிறது தான் என்னோட நோக்கம். இப்போ மார்ஷல் ஆர்ட்ஸ்னால் மார்ஷல் ஆர்ட்ஸ் தான், தற்பாதுகாப்பு கலை தற்பாதுகாப்பு கலையாக தான் இருக்கணும். அது ஸ்போர்ட்ஸ் கிடையாது. தற்பாதுகாப்புனா அது நம்மளை பாதுகாத்துக்கிறது, அது ஸ்போர்ட்ஸ்குள்ளே. அது இப்போ ஸ்போர்ட்ஸ் இன்டர்நேஷ்னல் சர்வதேச மட்டத்துக்கு போகக்குள்ள அந்த இது தேவைப்படுது. நான் சொல்கிறேன் அதெல்லாம் பிழை கிடையாது, அதை சரியான விஷயத்த பசங்களுக்கு போய் சேரணுங்கிறது தான் என்னோட நோக்கம்.
காரணம், இந்த கேள்வி கேட்கப்பட்டது இன்று உலகளாவிய ரீதியில் இவ்வாறான கலைகள் அல்லது விளையாட்டுகள் என்பது மிகப்பெரிய அளவில் பேசுபொருளானதுக்கான ஒரு மிக முக்கியமான அங்கீகாரம் இந்த ஒலிம்பிக் போட்டிகள் என்பது நடைமுறைக்கு வந்தது. ஒலிம்பிக் போட்டிகள் என்பது நாடளாவிய ரீதியில் ஒவ்வொரு நாடுகளும் நான்கு வருடத்திற்கு ஒரு முறை பல்வேறுபட்ட உலக நாடுகள் பங்கு கொண்டு பல்வேறுபட்ட விளையாட்டுகளை அவர்கள் விளையாடும் பொழுது அந்த விளையாட்டுகளில் இந்த தற்காப்பு கலையான இந்த கராத்தே, குங்ஃபு, இன்னும் பல இவ்வாறான விளையாட்டுகள் என்பது உள்வாங்கப்பட்டது என்பது ஒரு சர்வதேச அங்கீகாரம். இதனூடாக இன்னும் பலர் அந்த விளையாட்டுத் துறையிலே ஈர்க்கப்படுவார்கள். இப்படிதான் ஒவ்வொரு விளையாட்டுகளும் மிகப்பெரிய அளவில் ஒரு சங்க சர்வதேச அங்கீகாரத்தை பெற்று பல நாடுகளும் தங்களுடைய பெயரை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்றிருந்தார்கள். இலங்கையிலும் கூட இவ்வாறான ஒலிம்பிக் போட்டிகளில் இந்த தற்காப்பு கலையை மையமாக வைத்து பல போட்டிகளில் பல வீரர்கள் கலந்து கொள்வதை கூட நாங்கள் பார்த்திருந்தோம். அண்மையில் இடம்பெற்ற பிரான்ஸ் மிக முக்கியமான ஒலிம்பிக் போட்டியிலும் கூட இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி சிலர் இவ்வாறான இந்த கலை சார்ந்த விளையாட்டுப் போட்டிகளிலும் கலந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள் இல்லை என்பது இரண்டாவது விடயம். ஆனால் இவ்வாறான ஒரு போட்டிகளில் கலந்து கொள்வதற்காக நாங்கள் செல்வதே ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக இருக்கும் பொழுது அதற்கான தயார்படுத்தலை நாங்கள் மேற்கொள்வது, அது இந்த விளையாட்டுத்துறை சார்ந்துதான் அதை கொண்டு செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தமும் இருக்கிறது. நீங்கள் கூறியது போல விளையாட்டுக்குள்ளே அது உள்வாங்கப்பட்டு அதற்கான நிதி ஒதுக்கீடோ அல்லது அங்கீகாரமோ அல்லது மிகப்பெரிய அளவில் அரசாங்கத்தினுடைய அர்ப்பணிப்போ எங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் அது வெறுமனே ஒரு கலையாக மட்டுமே இருந்தால் இலங்கை போன்று வளர்ந்து வருகின்ற ஒரு நாடுகளில் அந்த கலை அடுத்த கட்டத்திற்கு செல்வது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். அதுக்கு நாங்கள் இன்னும் அதிகமாக பாடுபட வேண்டும். அதிலும் குறிப்பாக மத்திய மாகாணம் என்றால் சொல்லவே தேவையில்லை. நிகழ்காலத்தில் நாட்டிலே இருக்கும் இருக்கின்ற நாங்கள் ஒவ்வொரு தேவைகளுக்காக எப்படியெல்லாம் நாங்கள் எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியும். இப்படி இருக்கும் பொழுது ஒரு விளையாட்டுக்குள்ளே இந்த தற்காப்பு கலை, குறிப்பாக இந்த கராத்தே என்பது உள்வாங்கப்பட்டிருந்தது. அதை வைத்து நாங்கள் அரசாங்கத்தோடு எங்களுடைய கோரிக்கைகள் அல்லது ஏதேனும் ஒரு விடயத்தை வைத்து ஒரு அங்கீகாரத்தை பெறுவதற்கு உங்களுடைய சார்பாக நீங்கள் எவ்வாறான முயற்சிகளை எல்லாம் மேற்கொண்டிருக்கிறீர்கள்?
இப்போ ஸ்போர்ட்ஸுகளுக்கு கொண்டு வந்தது தவறுன்னு நான் சொல்லலை.
அதையும் கொண்டு போகிறதுக்கு இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒலிம்பிக்கு வந்து இந்த முறை தான் கராட்டியை எடுத்திருக்கிறாங்க.
ம் அதான்.
இதுக்கு முன்னுக்கு ஜூடோன்னு ஒரு ஸ்டைல் தான் கராட்டியில் ஸ்டார்ட்ல இருந்தே இருந்துச்சு.
ம்
இது நிறைய ஸ்டைல் இருந்தாலும் ஒலிம்பிக்குக்கெல்லாம் எந்த கராட்டியும் போனது கிடையாது. இப்போ என்னையோ
வேறு வேறு பிரிவுகளை சார்ந்த சின்ன சின்ன விதங்கள் மட்டும். ம் ம்
ஜூடோங்கிறது ஒரு ஸ்டைல் மட்டும் தான் ஸ்டார்ட்ல இருந்து அந்த கராட்டிங்கிற ஒரு இதில் இருக்குது. அது கராட்டியில் ஜூடோன்னு ஒரு ஸ்டைலு, அது மட்டும் தான். இப்போ இந்த முறை ஒலிம்பிக்குள்ளது மட்டும் தான் கராட்டிங்கிறத ஒரு வீதமாக எடுத்துருக்குறாங்க. ஸோ என்னைய பிற் முன்னுக்குள்ள மாஸ்டர்மாரில் நிறைய பழைய மாஸ்டர்மார் இருக்கிறாங்க, எக்ஸ்பீரியன்ஸில் உள்ளவங்க. அவங்களாம் இருந்தால் கூட இந்த கராட்டி இன்னும் அந்த இடத்துக்கு கொண்டு வரல. ஸோ நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அப்போ என்னோட அடுத்த கட்ட நடவடிக்கை இந்த ஸ்போர்ட்ஸ் மூலமாகவே சேர்ந்து ஸ்போர்ட்ஸ் துறைன்னு போயிட்டு அடுத்த மாணவர் ஒலிம்பிக்கோ இல்லை சர்வதேச மட்டத்துக்கோ கொண்டு போகிறது தான் அடுத்த கட்ட என்னோட நடவடிக்கையாக இருக்கும்.
புதியதொரு அரசாங்கம், பல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. இதுவரை இல்லாத சில மாற்றங்கள் அல்லது ஒரு அங்கீகாரத்தை இந்த அரசாங்கத்திற்குள்ளே நீங்கள் கொண்டு வருவதற்கான ஏதேனும் முயற்சிகள்?
நிறைய விஷயங்கள் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரிக்கு நாங்கள் கொடுத்துருக்குறோம். இந்த சிலம்பமாக இருக்கலாம், கராட்டி இருக்கலாம், எலெக்ஷன் அந்த மாதிரி அடுத்தடுத்து ஒரு பிரச்சனை மாற்றங்கள் வர்றதுனால ஸோ எங்களுக்கு அந்த வேலையில் இப்போதைக்கு செஞ்சுக்க இல்லாமல் இருக்குது. ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரிக்கு போயிட்டு மற்ற இந்த இப்போ சர்வதேச வேலைகள்லாம் செய்கிறதுக்கான வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. இனி அடுத்த கட்ட நடவடிக்கை இது நம்மளை பசங்களை வந்து சர்வதேச மட்டத்துக்கு கொண்டு போகிறது தான் நம்மளோட மெயினான ஒரு இதாக இருக்குது. இப்போ இவ்வளோ காலம் முடிஞ்சு, இப்போ இருபது இருபத்தெட்டு வருஷம் இருந்துட்டோம். அப்போ இருந்த சூழ்நிலைகள் நமக்கு ஃபோன் இருக்காது, கரண்ட் இல்லை, அந்த மாதிரி படித்து இந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் கலந்து கொண்டு தான் நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க நேரத்தில் அப்படி கிடையாது. டெக்னாலஜி நிறைய எல்லாமே நம்ம பசங்களுக்கு என்னென்னு கேட்டால் எல்லாமே கையில் கொடுத்துட்றோம். தேவையான விஷயத்த கைக்கே கொண்டு போய் கொடுக்குறோம். அப்போ நம்மளோட கஷ்டம் அவங்களுக்கு தெரியாது. அவங்க கஷ்டப்பட்டு அதை கிடைக்குமா இருந்தால் அதில் உள்ள பலன் அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி தான் மார்ஷல் ஆர்ட்ஸுங்கிறது ட்ரைனிங் பண்ணி ஒவ்வொருத்தர் கூட ஃபே ஃபேஸ் பண்ணி விளாண்டு போகும்போது தான் அந்த இடத்துக்கு வரலாம். அப்போ தான் அதில் உள்ள அருமை அவனுக்கு தெரியும். இப்போ நானே எல்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தால் அவனுக்கு எந்த பலனும் கிடையாது.
இலங்கையிலே ஒவ்வொரு மாகாணங்களுக்கு இடையிலான போட்டிகள் அல்லது மாவட்டங்களுக்கு இடையிலான போட்டிகள் இவ்வாறு ஏதேனும் செய்து இந்த கராத்தே தொடர்பாக மாணவர்களுக்கான ஒரு விழிப்புணர்வையும் ஒரு ஆர்வத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறீர்கள்?
ஓ கண்டி மாகாணம், கொழும்புல எடுத்துட்டா கம்பா டிஸ்ட்ரிக், அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்மட்டு மத்திய மாகாணத்தில் இப்போ இல்லை, இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முதல்ல அதுக்கான டூர்னமெண்ட்ஸ்லாம் கொ கொழும்புக்கு டூர்னமெண்ட், சுகதாச ஸ்டேடியம் அந்த மாதிரி இதெல்லாம் நடந்திருக்கு, கூப்பிட்டு வந்திருக்கு. ஸோ என்னென்னு கேட்டால் அவங்கள மேலதிகமாக கொண்டு போகிறதுக்கு அவர் அந்த கட்டத்தோட நின்றுடுறாங்க.
ஒரு ஒரு உந்து சக்திமா எதுவுமே இல்லை.
இல்லை, அதாவது குறிப்பிட்ட இது வரக்குள்ளே இப்போ நம்ம செய்வோம்னு கேட்டால் ஒரு பிளாக் பெல்ட் வந்து நம்ம ஃபெடரேஷனில் வந்து ஒரு ஆறு வருஷம் ஆகும் கோர்ஸ் முடியும். அதுக்கு மேலே படிக்கலாம், second hand, third hand, fifth hand அப்படின்னு இருக்குது.
அவன் குறிப்பிட்ட இதுக்குள்ளே வரும்போது நம்ம இவனை ஒரு இடத்துக்கு கொண்டு போகணும்னு நினைக்கும் போது நின்றுடுறாங்க. இப்போ நான்
அதுக்கு நீங்க சொன்ன பல்வேறுபட்ட காரணங்கள் இருக்கலாம்.
நிறைய காரணம் இருக்கும்
ஒன்று போதைப் பொருளாக இருக்கலாம், அல்லது குடும்ப சூழ்நிலையாக இருக்கலாம், அல்லது வயது ஒரு காரணமாக இருக்கலாம்.
இருக்கலாம்.
இப்படி நாங்கள் எதிர்பார்க்காத பல காரணங்கள் இருக்கும். முதலாவதாக மிக முக்கியமான சில விடயங்களை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் முதலாவது, உங்களுடைய பார்வையில் கராத்தேக்கு என்று ஒரு வரைவிலக்கணம் வைத்திருப்பீர்கள். இதுதான் கராத்தே, மார்ஷல் ஆர்ட்ஸில் இதுதான் கராத்தே என்று சொன்னால் அந்த வரைவிலக்கணத்தை சொல்ல முடியுமா?
மா நான் தான் முதல்ல சொன்னேன், பொதுவாக மார்ஷல் ஆர்ட்ஸ்னாலே இது எல்லாமே வந்துடும். ஸ்போர்ட்ஸு அப்படி இப்படின்னா பிரிக்கவே தேவையில்லை. கராட்டிங்கிறது மார்ஷல் ஆர்ட்ஸுங்கிறது இது எல்லாமே அடங்கிடும். இப்போ இந்த இப்போ கராட்டி ஸ்போர்ட்ஸுக்கு கொண்டு வந்து பெரிய ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் அந்த மாதிரி இருந்தும் சர்வதேச மட்டத்துக்கு இன்னும் யாரும் முடியலை, கொண்டு போக முடியல.
தயார் செய்ய முடியலை, ஆர்வத்தோட கொண்டு போக முடியலை.
இப்போ ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, மற்ற மற்ற ஃபெடரேஷன் இருந்தாலும் மற்ற மற்ற ஃபெடரேஷன் உள்ள மாணவர் மாணவிகளை சர்வதேச மட்டத்துக்கு இன்னும் யாருமே கொண்டு போயில்லை.
ஆனால் நாங்கள் சமூக வலைத்தளங்களில் பல விடயங்களை பார்த்திருந்தோம். கராத்தே சம்மேளனத்தினுடைய பல நபர்கள் பயிற்சியாளர்களாக ஜப்பானுக்கு சென்றதை பார்த்திருந்தோம். பல போட்டிகளுக்கு தலைமை தாங்கியிருந்தார்கள். சில போட்டிகளினுடைய ரெஃப்ரீஸாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இவ்வாறான அங்கீகாரத்தை கூட பெற்றிருந்தார்கள். நீங்கள் கூறியது போல மாணவர்களை அழைத்து சென்று அல்லது இவ்வாறானவர்களை சர்வதேச ரீதியான ஒரு அங்கீகாரம் பெற வைத்தது என்பது மிக மிக குறைவாக இருக்கிறது என்று
ஆமாம், பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நான் ஒரு ரெப்ரியாக இருக்கேன், நான் ஒரு கோச்சராக இருக்கேன். இப்போ இது வந்து எனக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அடுத்த கட்ட நடவடிக்கைமாக என்னோடய மாணவருக்கு கொடுக்கணும், அவனை ஒரு இடத்துக்கு கொண்டு வரணும். கொண்டு வந்தால் தான் சிறப்பாக இருக்கும். சரி, நானே அதை மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு இருந்தால் வேலை இல்லை. அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஏதாவது நம்ம கொடுக்கணுமா இருந்தால் சர்வதேச மட்டத்துக்கு பசங்களை ரெப்ரியாவோ இல்லை ஒரு கோச்சஸாவோ இல்லை ஒரு ஃபைட்டராகவோ இன்ட்ரடியூஸ் பண்ணணுமா இருந்தால் நமக்கு அதுக்கான வேலையை நம்ம செஞ்சுருவோம். அவங்க அதை விடாமல் முயற்சியோடு அந்த இடத்துக்கு வந்தால் தான் முழுமை அடையலாம். இப்போ இடையில நின்று போனால் சரி, இப்போ நாங்கள் நம்பியே இருப்போம். இப்போ இந்த அஞ்சு பேர் செலக்ட் பண்ணியிருக்குமோ மத்திய மாகாணத்துக்குரிய ஒரு டூர்னமெண்ட் இல்லாட்டி கம்பா டிஸ்ட்ரிக்ட், கண்டி டிஸ்ட்ரிக்ட் இப்படி கொண்டு போகக்குள்ள சம்டைம் நாங்கள் அதில் ஆர்கனைஸ் பண்ணும்போது ரெண்டு பேர் இருக்க மாட்டாங்க. இப்போ அந்த டைமில் நம்ம அங்கே லிஸ்ட் நேம் லிஸ்ட்லாம் கொடுத்தோன்னா அந்த இடத்துல போயிட்டு நம்ம கொஞ்சம் அவமானப்பட்டு தான் நிற்கக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. அதெல்லாம் நிறைய பார்த்துருக்கோம் நாங்கள். இப்போ அந்த மாதிரி சர்வதேச மட்டத்துக்கு போகக்குள்ள அந்த மாதிரி மாணவர்களை ட்ரைனிங் பண்ணி வச்சவங்க நின்றுட்டா நாங்கள் ஃபெஸ்ட்லேருந்து மறுபடியும் இன்னொருத்தனை உருவாக்கணும். உருவாக்கும் போது காலனி கூட போகும், வருஷம் கடந்து போய்கிட்டு இருக்கும்.
நமக்கான அந்த வாய்ப்புமே நழுவி போகின்ற ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு.
ஆமாம், அப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை இன்னொருத்தர் நான் புதுசாக கொண்டு வந்து ட்ரைனிங் பண்ணி அதை செஞ்சு இதை பண்ணி கொண்டு கூட வருஷம் கடந்து போனோன்னே அந்த சர்வதேச மட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நம்மளாலே ஒரு குறைவாக தான் இருக்கும். அதனால நம்ம அரசாங்கத்தையோ ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரியோ நம்ம குறை சொல்ல இயலாது. இது இது ஒரு மெயினான காரணம். ஸோ நம்ம என்னென்னு கேட்டால் எந்த ஃபெடரேஷனாக இருந்தாலும் பரவாயில்ல, மாணவர்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கற சொல்கிறது தான் என்னோட இது.
கடைசியாக ஒரு கேள்வி, மத்திய மாகாணத்திலும் சரி இலங்கையிலும் சரி இந்த கராத்தையில் மிகப்பெரிய ஒரு இடத்தை அடைய வேண்டுமாக இருந்தால் குறிப்பாக அவர்கள் கொண்டிருக்க வேண்டிய அடிப்படை தகமைகள் எது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
இப்போ நீங்கள் சொன்னும்போது வரவு, அவன் வந்து கிளாஸ்க்கு விடாமல் முயற்சி பண்ணி வந்து ட்ரைனிங் பண்ணால் மட்டும்தான் அவன் உச்சத்தை தருவாள். அப்படி இல்லைன்னா எழவே இயலாது. ஒரு காலம் நம்ம ட்ரைனிங் பண்ணி சர்வதேச மட்டத்தில் நாங்கள்லாம் போய் இந்த இடத்துல இன்றைக்கி உங்கள் முன்னால் உட்காந்து பேசுகிறேன்னா எங்களோட முயற்சி, எங்களோட விடாமுயற்சி, ட்ரைனிங், இது எல்லாமே தான்.
அந்த அர்ப்பணிப்பு என்பது இருக்கும்.
எங்களுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, குடும்ப பிரச்சனைகள் அது இது எல்லாமே இருக்குது. இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி இதில் நாங்கள் ஏதாவது சாதிக்கணும், இலங்கைக்கு ஏதாவது நாங்கள் எங்கள் மூலமாக ஏதாவது பண்ணணும், அப்படி இலங்கைக்கு நம்மளால் ஒரு கௌரவத்தை கொ கொண்டு வந்து சேர்க்கணுங்கிறது முயற்சியில் தான் நாங்கள் நிறைய ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ எங்கள் மாதிரியே எல்லா மாணவர்கள் வரக்கூடியவங்களாம் அப்படி எது இருந்தாங்கன்னா எங்களோட ஒரு ஸ்டெப்ஸ் மேலே போய்.
நிச்சயமாக பல விடயங்களை பேசியிருந்தோம். குறிப்பாக இந்த தற்காப்பு கலையினுடைய மிக முக்கியமான ஒரு கலையாகவும் நிகழ்காலத்தில் ஒரு விளையாட்டாகவும் மாறியிருக்கின்ற இந்த கராத்தேயினுடைய நிலை என்பது எப்படி இருக்கிறது, மத்திய மாகாணத்தில் இந்த கராத்தேவினுடைய நிலை எப்படி இருக்கிறது, இன்னும் பல விடயங்கள் பல நபர்களோடு பேச வேண்டும். இதனுடைய எதிர்கால திட்டங்கள், அதை மாற்றி அமைப்பதற்கு இவ்வாறான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அந்த பிரச்சனைகளிலிருந்து அதை விடுவித்து அதை ஒரு சர்வதேச அங்கீகாரமாகவும் அனைவருமே ஆர்வமாக கலந்து கொள்ளக்கூடிய வகையில் எப்படிப்பட்ட மாற்றங்களை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்பது தொடர்பாகவும் பல திட்டங்களை நாங்கள் வகுக்க வேண்டும். அதற்கு அரசாங்கத்தினுடைய பங்களிப்பும், அரசாங்கம் விளையாட்டு அதே நேரத்தில் இவ்வாறான கலைகளை ஊக்குவிப்பதற்கு எவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட போகிறார்கள் என்பதும் கூட மிக மிக முக்கியமானது. நிதி ரீதியான பங்களிப்பு என்பது எவ்வளவு தூரம் இருக்கிறது, நாங்கள் முன்னரே கூறியது போல செயல் அமர்வுகளை ஏற்படுத்தி எப்படிப்பட்ட மாற்றங்களை கொண்டு வர வேண்டும், இப்படி பல விடயங்கள் இருக்கிறது. தொடர்ச்சியாக இன்னும் ஒரு தமிழை வணக்கம் அதிதிகள் நிகழ்ச்சியோடு நாங்கள் இது தொடர்பான ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கிய ஒரு பார்வையை நாங்கள் பேச வேண்டும். இவ்வளவு நேரமும் எங்களுடைய கலையகத்திற்கு வந்து பல்வேறுபட்ட விடயங்களை, நிகழ்கால நிதர்சனங்களை கூறியிருந்தமைக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள்.
வணக்கம்.